ம். ம்ஹும்ஹும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறோம், ஒரு லைக்கு போட்டு விட்டுட்டு பாருங்கண்ணே. ஏன்னா இருப்போம். ஆனால் அந்த மாதிரி எப்பா ரொம்ப வெளிச்சமாக இருக்குது. இது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நமக்கு இந்த லைவ் வைக்கிறதே பெரிய எப்படி இருக்குடா செல்ல குட்டிங்களா, இப்போ இருக்குடா, இப்போ சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சாதானே. ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விடுங்க. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ம். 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 ம்ஹும்ஹும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்தெந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக பேசிட்டே வேலை செய்யும். ஒத்தையில் வேலை செய்ய கடுப்பாக இருக்குது. அதுதான் மிளகாய்த்தூள் மிளகாத்தூள் 50 கிராம் 37 பீஸ். ம். ம். இறைவனே, என்ன லைவ்ல ஒரு ஆளையும் காணல. ராத்திரி லைவ் போட்டாலும் நம்ம லைவுக்கு ஆள் வராது, இப்போ லைவ் போட்டாலும் ஆள் வராது. அதனால் பிரச்சனை இல்லை. நம்மளே லைவ் போட்டு ஒரு மன ஆறுதலுக்கு பேசிக்கிட வேண்டியதான். ம். ம்ஹும். 4 10 24 பீஸ் மல்லித்தூள்.
50 கிராம் 17 பீஸு. 100 கிராம் 19 பீஸு. 500 கிராம். ஏதோ ஒரு புண்ணியவான் பார்க்காங்கப்பா. 4 பீஸ். எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. மல்லித்தூள், சாம்பார். சாம்பார் தூள் கிராம் 40 பீஸு. 50 கிராம் 40, 100 கிராம் 44 பீஸ். ஏய், வேற என்ன பண்ணுறது? சும்மா வேலை செய்கிற மாதிரி வெட்டி சீன் போடணும்ல, அதுக்காக சுட்டி உட்காந்துருக்கேன். வேலைலாம் இல்லை, இருந்தாலும் வேலை செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு சீன் போடணும்ல. வேலை செய்கிற இடத்துல வந்து எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் வேலை இருக்குதுப்பா. எங்கள் ஓனர் பார்த்துட்டாருன்னா 50, 100, 200, 500 கிராம் சாம்பார் 500 கிராமில் ஒரு பீஸ் தான் இருக்குது. எந்தெந்த ஊரில் இருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறோம், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் போய் பாருங்கள், வீடியோலாம் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கோ இல்லையோ ஒரு மொக்கையை போட்டு விடுங்க. ஓகே. ரசம் பொடி சும்மா ஸ்டாக் எழுத சொன்னாங்க, அதனால் சும்மா எழுதுகிற மாதிரி உட்காந்துருக்கேன். வேறு தக்காளி
விந்தை கிறிஸ்தேசு.
இருப்பேன். என்ன அதிகாரிகள் பண்ணுற வேலை தெரியுமா? ஒரு வேலையை செய்ய விட மாட்டேங்காங்கப்பா.
ரொம்ப கஷ்டம் கேட்டையா. ரசப்பொடி 50 கிராம், 25 பீஸு, 100 கிராம். குழம்பு மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள். இப்போ தான் தமிழில் படிக்கும், ஒவ்வொரு எழுத்தாக கூட்டி சேர்த்து படிக்கும். 50 கிராமில், 50 கிராமில் இப்போ வந்து திட்டு விழுமே. 34 100 கிராமில், 100 கிராமில் 13 பீஸு. இப்போ ஃபோன் வரும் பாருங்க. 200 கிராமில் 9 பீஸு. 500 கிராமில் ஒரு பீஸு. திட்டுறதுக்குனே கிளம்பி வந்துட்டோம். இப்போ வரோம், திட்டு திட்டு நேரில் வரோம். 50, 100, 200, 500. கரம் கரம் மசாலா 50 கிராம், 50 கிராம் 16 பீஸு. அதுலேயே 100 கிராம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் தலைவராக சொல்லுங்கள், எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கு போட்டு விடுங்க நம்ம லைவுக்கு. பிரியாணி மசாலா 50 கிராம் ஒரு பீஸு, 14 பீஸு. சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா 100 கிராம் 21 பீஸு. எழுதியே வர மாட்டேங்க, வர வர நான் எழுத்து விளங்காமல் போயிட்டு இருக்கு. 100 கிராம் 16 பீஸ்.
ஓகே, இனிதான் எழுத்தே இருக்கு. அதனால ஓலைச்சுவடி மாதிரி எழுத வேண்டியது இருக்குல்ல. ஓலைச்சுவடி, ஓலைச்சுவடி, ஓலைச்சுவடி கடந்து எழுதிட்டே இருக்க வேண்டியது. இதுதான் நம்ம வேலை. ஸ்கூல் மாதிரி தான். மட்டன் மசாலா எல்லாத்தையும் எழுதணும்டா. ஐயோ ஐயோ, கொடுமைப்பா. அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு பாருங்கள் நம்ம சேனலுக்கு. அவ்வளோ இதில் எழுதிட்டேன்னா வேலை முடியும். திண்டுக்கல் பிரியாணி. பீஸு. செட்டிநாடு பிரியாணி 10 பீஸ். ஏதோ ஹோட்டலில் சர்வர் மாதிரி வேலை வேண்டியிருக்கு போச்சு. Chilli chicken. 50 கிராமில் ஒரு 18, 20, 30, 40 பீஸு. 100 கிராமில் 26 பீஸ் மட்டுமே. அன்பு உறவுகளே, hi Anna. What is the meaning the word? எப்படி? எப்படியா? மீனிங்கா? எப்படின்னா இங்கிலீஷில் கேட்கீங்களா? என்னன்னா வேற எப்படி? வெண்ணா? வெண்ணுன்னா வராதுப்பா. இங்கிலீஷ் அவ்வளோ வராது தம்பி. வாய்ப்பில்லை ராஜா. Pepper chicken. 50 gram, 14 chicken. ஜீரக பொடி 50 கிராம் 23 பீஸ். 50 gram 12 piece. I am sorry. என்கிட்ட பேசுகிற உங்கள் இங்கிலீஷே மறந்துடும், பார்த்துடுங்க. ஓகே.
மீன் குழம்பு மசாலா 50 கிராம், 22 பீஸு. புளி சாத பவுடர். புளி சாத பொடி வந்து 11 பீஸு. இடித்த சாம்பார் பொடி. இடித்த சாம்பார் பொடி 50 கிராம் பீஸு. மிளகுத்தூள், மிளகுத்தூள் 21 பீஸு. பாரு, ஒரு நிமிஷம். ஹோட்டல் சாம்பார். சோம்புத்தூள், சோம்புத்தூள் ஹோட்டல் சாம்பார் 50 கிராம். இது வத்த குழம்பு. லெமன் சாதப்பொடி 50 கிராம், 10 பீஸு. மொத்தமே 214. அரை வந்து டக்குன்னு எழுதிட்டு போனோம் கீழே. ஒரு வேலை இருக்குது. ஆனால் ஒரு வேலையும் இல்லை, இருந்தாலும் நாங்கள் டப்புன்னு போனால் தான் வேலை முடியும்ட்டாங்க. அதனால் பாதாம் மிக்ஸு 14 செட்டு. அரையில் வந்து 8 செட்டு. பரவாயில்லையே, நிறையா இருக்கே. சாட் மசாலா 8 பீஸு. சின்ன மசாலா 4 பீஸு. பானிபூரி, கஸ்தூரி மேத்தி, கஸ்தூரி மேத்தி நெல். இனியா பாட்டில் அரை வந்து 10, ஒரு லிட்டர் 14. இனியா 1 லிட்டர் வந்து நெல், அரை வந்து 15. என்ன ஏதோ ஒரு மசாலா கேட்டாங்களே, மறந்து போச்சு பார்த்தீங்களா? ஆட கொடுமை, இவ்வளவு எழுதி. அப்பா. காசோலை ரெடியாகி விட்டது. அனைவரும் வந்து பணத்தை பெற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். என்ன ஒரு மசாலா சொன்னாங்களே, மெட்ராஸ் சாம்பார். மெட்ராஸில் கடையை வச்சுட்டு மெட்ராஸ் சாம்பார் இல்லாமல் இருக்கலாமா? வைக்கிறேன்டா. மெட்ராஸ் சாம்பார். சி, மெட்ராஸில் கடையை வச்சுட்டு மெட்ராஸ் சாம்பார் இல்லாமல் இருந்தால் ரொம்ப தப்பாயிடும். Be careful. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சு? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இட்லி, மீன், புளி சாதம், லெமன் சாதம், லெமன் சாதம், பஜ்ஜி. ஓகே, எழுதியிருக்கேன், போதும். ஓரளவு எழுதியிருக்கேன். இதுக்கு மேலே கடவுளை விட்டு வழின்னு போயிடும். எப்படியா அப்பா, ரொம்ப நேரம் இருக்க முடியல. இவ்வளோ பெரிய குண்டான பாடி வச்சு ஏப்பா ஒரு இடத்துல இருக்க முடியல, எழும்ப முடியல, ரொம்ப சங்கடமாக இருக்கு. எந்தெந்த ஊரில் இருந்து நம்ம லைவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட் போடுங்க. ஹாய் அண்ணான்னு தமிழில் பண்ணுறாங்க. ஆனால் what is the meaning of the word எப்படி இப்படி அப்படி தான் சொல்லணும். எப்படி இப்படி மிரண்டுறணும். என்னடா இது, இவர்கிட்ட பேசினா இங்கிலீஷே மறந்துடும் போலான்ட்டு பதறிடணும். சே, என்ன வாழ்க்கை! ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமை.
இந்த கிறிஸ்தேசுராஜா.
என்ன எல்லாம் டோப்பா முடி மாதிரி. பாய் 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 பாய். நாளை பார்க்கணும், நாளை பார்க்கணும்.